அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இந்த பெண்கள் இந்த நேரத்தில் அழைத்தால் வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருளை பெற முடியும். வாராகி தேவி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பார். ஒரு சூட்சம விஷயத்தை பத்தி, அதாவது இது பரிகாரம் இல்ல, பூஜை இல்ல, இந்த பெண்கள் இந்த நேரத்துல வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருளை பெற முடியும். அது என்ன அப்படிங்கறத தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பஞ்சமி தீப வழிபாட்டு பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சப்த கன்னிகளில் ஒருவர் தான் வாராகி தேவி. சப்த கன்னிகளில் ஐந்தாவதாக போற்றப்படும் கலியுக தெய்வமான வாராகி தேவிய நீங்க உங்களது இஷ்ட தெய்வமாக வழிபட்டீங்க அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய திருமணமாகாத பெண்கள், அதாவது கன்னி பெண்கள், சப்த கன்னிகள்ல ஒருவர் தான் வாராகி தேவி. வீட்டுல இருக்கக்கூடிய திருமணமாகாத கன்னி பெண்கள் மாலை பொழுதிலும் பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் இரவு பத்து இருபதில் இருந்து பதினொன்னு நாற்பதுக்குள்ளும் தினமும் வரக்கூடிய வராக முகூர்த்த நேரமான காலை பத்து நாற்பத்தி எட்டிலிருந்து பதினொன்னு முப்பத்தி ஆறுக்குள்ளும் இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துல பூஜை அறையில ஒரு தீபம் ஏத்தி வாராகி தேவி முன் அமர்ந்து ஓம் ஷியாமலாயை ச வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ வராகி பிரச்சோதயாத் என்னும் மூல மந்திரத்தை முப்பத்தி மூன்று முறை சொன்னாலே போதும், அந்த வீட்டில் வராகி தேவி நிரந்தரமாக குடியிருப்பார். அதை போல திருமணமான பெண்கள் தாம்பூலங்கள் வைத்து ஏழு தாம்பூலங்கள், அதாவது வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், வஸ்திரம், இதை வந்து ஏழு தட்டுகள் வச்சு தினமுமே வரக்கூடிய அதிகாலை அந்தந்த நாளுக்குரிய ஹோரை நேரம், அதாவது ஆறு டு ஏழு, அந்தந்த நாளுக்கு உரிய ஹோரை பார்த்தீங்கன்னா அந்தந்த நாள்ல காலை ஆறு டு ஏழு வரும். அந்த ஹோரை நேரத்துல ஏழு கன்னி பெண்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கொடுக்கக்கூடிய பெண்கள் வீட்டுல கண்டிப்பா வராகி தேவி குடியிருப்பாங்க. இப்ப நான் சொன்ன இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. இந்த இரண்டு பெண்களுமே திருமணமான பெண்கள் வந்து இதை போல ஏழு தாம்பூலங்கள் வச்சு காலையில ஹோரை நேரத்துல கொடுத்தாங்கன்னா அந்த பெண்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார் வாராகி தேவி. அத மாதிரி கன்னி பெண்கள் இந்த நேரத்துல வழிபாடு செஞ்சாங்கன்னா அந்த வீட்டில் நிரந்தரமாக வாராகி குடியிருப்பார். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்பதான் முதன் முதலையா பாக்குறீங்க அப்படின்னா தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும். அனைவருக்கும் எனது இனிய அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன்.